இயல் இரண்டு கவிதை பேழை. காணி நிலம். நுழையும் முன். அடுக்ககங்களில், அடுக்ககங்கள்னா இது வந்து அடுக்ககங்கள்ன்றது அப்பார்ட்மெண்ட், இன்று வாழக்கூடிய அப்பார்ட்மெண்ட். அடுக்ககங்களில் வாழும் பலர் இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி ஏங்குகிறார்கள். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார். இயற்கை சூழலை உருவாக்க வேண்டியதன் தேவையை உணர்த்துகிறார். இயற்கையை பல வகைகளிலும் போற்றிடும் பாரதி கனவு இல்லத்தை பற்றி அறிவோம். இதுதான் வந்து காணி நிலம் பற்றிய பாடத்துக்கு முன்னாடி நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற பலரும் இயற்கையான மரம், செடி, மற்ற கிணற்றடி, அப்புறம் இந்த குயில் ஓசை, பறவை ஓசை இதெல்லாம் இல்லாமல் ஒரு இயற்கையான அமைப்பில் இல்லாமல் அந்த வீடு என்பதே வந்து ஒரு பெட்டிகள் போல் இருப்பதை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஆனால் அன்றைக்கி பாரதியார் வந்து எப்படி தன்னுடைய வீடு இருக்கணும் அப்படிங்கிறதையும், அது இயற்கை சூழலோடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் அன்றைக்கி சொல்லியிருக்காரு. அந்த பாடலை பற்றி நாம் இப்போ கவனிப்போம். அந்த பாடல் வந்து இதுதான். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும், அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும், பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்து சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும். இதுதான் அந்த பாடல். அந்த பாடலை வந்து இங்கே காட்சி பண்ணி படமாக வரைஞ்சி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் மாளிகை. இங்கே நில ஒளிப்படுது. பத்து பன்னிரெண்டு தென்னை மரங்கள், கிணற்றடி, இங்கே மாட மாளிகை, இதில் இங்கே தூண்கள், இந்த தூண்களோடு சேர்ந்த மாடம். இதுதான் வந்து இந்த கற்பனையாக அவர் உருவகிச்சிருக்கிற தன்னுடைய வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணியிருக்காரு.
இந்த பாடலின் பொருள்: காணி அளவு நிலம் வேண்டும், அங்கு ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அழகான தூண்களையும் தூய நிறமுடைய மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும். நல்ல நீரையுடைய கிணறும் அங்கே இருக்க வேண்டும். இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் வேண்டும். அங்கே முத்து போன்ற நிலவொளி வீச வேண்டும். காதுக்கு இனிய குயிலின் குரலோசை கேட்க வேண்டும். உள்ளம் மகிழுமாறு இளந்தென்றல் தவழ வேண்டும். இதுதான் அந்த பாடலோட பொருள். காணி அளவு அப்படிங்கிறது ஒரு நிலத்தினுடைய அளவு. நிலம் அளவு அப்படிங்கிறது வேற வேற நிலம் அளவு அப்படின்னு இன்னைக்கு சொன்னால் ஒரு கிரவுண்டு, ஒரு சென்ட்டு, ஒரு ஏக்கர் அப்படின்னு பல அளவில் ஒரு குழி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த காணிங்கிறது ஒரு நிலத்தின் அளவு. அந்த நிலத்தின் அளவில் காணி அளவாவது எனக்கு நிலம் வேண்டும். அங்கு ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அழகான தூண்களையும் தூய நிறமுடைய மாடங்களையும் அது கொண்டு இருக்க வேண்டும். நல்ல நீருடைய கிணறும் அங்கே இருக்க வேண்டும். இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் வேண்டும். அங்கே முத்து போன்ற நில ஒளி வீச வேண்டும். காதுக்கு இனிய குயிலின் குரலோசை கேட்க வேண்டும். உள்ளம் மகிழுமாறு இளம் தென்றல் தவழ வேண்டும். இதுதான் இந்த பாடல் இந்த பாடலோட அர்த்தம்.